சார் சொன்ன எல்லாமே எனக்கு ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் கரெக்டாக இருந்துச்சு. எனக்கு உடம்புல உள்ள பிரச்சனை, எனக்கு காலில் அந்த ஒரு வருஷத்துக்கு அடிபட்டது எல்லாம் கரெக்டாக சொன்னார். இந்த ஒரு ஒன் மந்த்தாக எனக்கும் என் வீட்டுக்காருக்கும் பிரச்சனைங்கிறதுனால நான் கொஞ்சம் ஒரு கன்ஃபியூஸ்டாகவே இருந்தேன். இந்த இது ஸ்வா சால்வ் ஆகுமா ஆகாதுன்னு. அவர் கொஞ்சம் பேசினதுக்கப்புறம் எனக்கு மைண்ட் கொஞ்சம் ரிலாக்ஸாக இருக்குது, எந்த ஒரு பிரச்சனையும் நடக்காதுன்னு. அவர் சொன்னது எல்லாமே கரெக்டாக இருக்குது. நான் இப்போ கொஞ்சம் ரொம்ப நிம்மதியாக இருக்கேன். ரொம்ப thanks sir, thank you so much.
Kadagam ராசிபலன் பிப்ரவரி இருபத்தாறு இரண்டாயிரத்து இருபத்தைந்து. இன்றைய நாள் கடகம் ராசிக்காரர்களுக்கு புதிய அனுபவங்கள், வெற்றி மற்றும் நல்ல மாற்றங்களை தரக்கூடியதாக இருக்கும். கடன் தொடர்பான உதவிகள் கிடைப்பதால் நிதி நிலைமை சற்று மேம்படும். பயணங்கள் மூலம் புதிய அனுபவங்களை எதிர்பார்க்கலாம். கலை, கற்பனை மற்றும் படைப்பு திறன் கொண்டவர்கள் இன்று சிறப்பாகச் செயல்பட முடியும். நல்ல திருமண, வீடு வாங்குதல் போன்ற சுபகாரிய எண்ணங்கள் இன்று நிறைவேற வாய்ப்பு உள்ளது. நண்பர்களுடனான கருத்து வேறுபாடுகள் குறையும். வியாபாரத்தில் முன்னேற்றம் காணலாம். மேலும் பரிசுகள், அங்கீகாரம் போன்றவைகளும் கிடைக்க வாய்ப்பு உள்ளது. ஒன்று. கடன் சார்ந்த உதவிகள் சாதகமாகும். நிதி தொடர்பான நிலைமை இன்று சிறிது நல்ல மாற்றத்தை காணலாம். கடந்த நாட்களில் கடன் பெறுவதில் இருந்த தடைகள் அகலும். பணப்புழக்கம் கூடும். வங்கிகள் அல்லது தனிப்பட்ட கடன்களுக்கான முயற்சிகள் பலிக்கும். பணம் தொடர்பான ஒப்பந்தங்களில் கவனமாக இருக்க வேண்டும். இரண்டு. பயணம் மூலம் புதிய அனுபவம் கிடைக்கும். இன்று புதிய இடங்களுக்கு செல்லும் வாய்ப்பு ஏற்படலாம். பணி நிமித்தமான பயணங்களும் குடும்பத்துடன் சிறிய சுற்றுலாக்களும் இருக்கும். இந்த பயணங்கள் உங்கள் மனநிலையை மாற்றக்கூடியதாக இருக்கும். வழியில் சில பயனுள்ள அறிமுகங்கள் கிடைக்க வாய்ப்பு உண்டு. மூன்று. கற்பனை துறைகளில் மேன்மை உண்டாகும். சினிமா, கலை, எழுத்து, இசை, நாடகம் போன்ற கற்பனை துறைகளில் ஈடுபட்டுள்ளவர்களுக்கு இன்று ஒரு சிறந்த நாள். புதிய வாய்ப்புகள் கிடைக்கும். உங்கள் திறமைகளை வெளிப்படுத்த நல்ல சந்தர்ப்பங்கள் ஏற்படும். நான்கு. சுபகாரியம் சார்ந்த எண்ணம் ஈடேறும். நீண்ட காலமாக மனதில் இருந்த சுபகாரிய திட்டங்கள் நிறைவேறும். திருமணம், வீடு வாங்குதல், குழந்தை பேறு போன்ற விஷயங்களில் நல்ல செய்திகள் வரலாம். குடும்பத்தினர் ஒருவருக்கொருவர் ஆதரவாக இருப்பார்கள். ஐந்து. சிலரின் அறிமுகங்கள் மூலம் மாற்றங்கள் காணப்படும். புதிய நபர்களை சந்திக்கும் வாய்ப்பு ஏற்படும். அவர்களால் உங்கள் வாழ்க்கையில் நல்ல மாற்றங்கள் வரும். தொழில் மற்றும் தனிப்பட்ட வாழ்க்கையில் முன்னேற்றம் தரும் சந்தர்ப்பங்கள் உருவாகும். ஆறு. நண்பர்களுக்கு இடையே இருந்து வந்த கருத்து வேறுபாடுகள் குறையும். கடந்த நாட்களில் ஏற்பட்டிருந்த கருத்து வேறுபாடுகள் இன்று குறையும்.
நண்பர்கள், உறவினர்கள், சகோதரர்களுடன் மனம் திறந்து பேசும் சூழல் உருவாகும். பழைய நண்பர்களுடன் மீண்டும் இணைவதற்கான சந்தர்ப்பங்கள் வரும். ஏழு. வர்த்தகப் பணிகளில் மேன்மை ஏற்படும். இன்று தொழிலாளர்கள் மற்றும் வியாபாரிகளுக்கு நல்ல முன்னேற்றம் கிடைக்க வாய்ப்பு உள்ளது. பழைய நிலைப்பாடு மேம்படும், வருமானம் அதிகரிக்கும். புதிய ஒப்பந்தங்கள் ஏற்படும். எட்டு. பரிசு கிடைக்கும் நாள். இன்று உங்களுக்கு எந்தவொரு பரிசு அல்லது அங்கீகாரம் கிடைக்க வாய்ப்பு உள்ளது. அலுவலகம், சமூக நிகழ்வுகள் அல்லது குடும்ப நிகழ்வுகளில் உங்கள் முயற்சிக்கு பாராட்டு கிடைக்கும். அதிர்ஷ்ட தகவல்கள். அதிர்ஷ்ட திசை மேற்கு. அதிர்ஷ்ட எண் ஐந்து. அதிர்ஷ்ட நிறம் வெளிர்நீல நிறம். நட்சத்திர பலன்கள். புனர்பூசம், பயண அனுபவம் கிடைக்கும். பூசம், சுபகாரியம் பற்றிய எண்ணம் நிறைவேறும். ஆயில்யம், முன்னேற்றம் காணும் நாள்.